வணக்கம், கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த யூடியூப் சேனலில் டிஆர்பி, டிஇடி, டிஎன்பிஎஸ்சி பல அரசு போட்டித் தேர்வுகளுக்கான வினா வினா விடைகள் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பில் வரலாறில் உ வே சாமிநாத ஐயர் பதிப்பித்த நூல்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டிஇடிக்கு டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்மளுக்கு இன்னும் டிஇடிக்கு ஒரு பத்து நாள் தான் இருக்குது. ஸோ இதிலேருந்து எப்படியா இருந்தாலும் ஒன்று ரெண்டு கொஸ்டின் வரும். ஒன்று ஹிஸ்ட்ரியில் கேட்கலாம், அப்படி இல்லாட்டி தமிழில் கேட்கலாம். அதனால் நம்ம இதை வந்து உ வே சாமிநாத ஐயர் அவர்களது பதிப்பித்த நூல்களும் அதன் ஆண்டுகளும் இந்த வீடியோவில் வருது. ஸோ இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து மெமரி பண்ணி தான் ஆகணும். இதை புரிஞ்சு படிக்க முடியாது. ஸோ மெமரி பண்ணிவிட்டு வர்ற கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பத்தாம் வகுப்பு வரலாறு உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் பதிப்பித்த நூல்களும் ஆண்டுகளும். சீவக சிந்தாமணி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழு, சிலப்பதிகாரம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டு, மணிமேகலை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டு, பெருங்கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்கு, உதய குமாரகாவியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து, சங்க இலக்கியங்கள் பத்து பாட்டு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது, புறநானூறு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு, ஐங்குறுநூறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று, பதிற்றுப்பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு, பரிபாடல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு, குறுந்தொகை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. இலக்கண நூல்கள் புறப்பொருள் வெண்பாமாலை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து, நன்னூல் மயிலைநாதர் உரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து, நன்னூல் சங்கர நமசிவாயர் உரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு, தமிழ் நெறி விளக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. பிரபந்தங்கள் மற்றும் பிற நூல்கள். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்தத் திரட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து, தக்கயாக பரணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது, சிவக்கொழுந்து தேசிகர் பிரபந்தத் திரட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு, குமர குருபரர் பிரபந்தத் திரட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பது, வீரசோழியம் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்று. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.